திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்றண்ணலும் கண்ணா திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள்.
திருப்பள்ளி எழுச்சி தொடங்கிவிட்டோம். இரண்டாவது பாடல் இன்று. பள்ளி எழுச்சியை இறைவனுக்கும் அரசனுக்கும் பாடுவது மரபாக வைத்திருந்திருக்கிறார்கள். அவன் உறங்குவதில்லை, ஆனாலும் உறங்குகின்றான். அது என்ன? அது அரிதுயிலாக இருக்கின்றான் என்பதுதான். அருணன் இந்திரன் திசை போய் அணுகினன். அருணன் என்பது கதிரவன், சூரியன். அருணாச்சலம் என்பது திருவண்ணாமலை. அச்சலம் என்றால் மலை. அருணன் என்பது அருண் என்ற பெயரிலும் அருணன் என்ற பெயரிலும் சொல்லப்படுவது கதிரவன் என்ற பெயர், சூரியன் என்ற பெயர்தான். அவன் கிழக்கு திசையை நெருங்கிவிட்டான். இப்பொழுதுதான் விடிவெள்ளி வந்திருக்கிறது, பிரம்ம முகூர்த்தம் வந்திருக்கிறது. அருணன் இந்திரன் திசை போய் அணுகினன், இருள் போய் அகன்றது. கதிரவன் வருவதற்கு முன்னாலேயே அந்த கரிய இருட்டை அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் விரட்டி விடுகிறது. பின்னர் அது ஒரு மங்கலாக இருக்கிறது, இளங்காலையாக இருக்கிறது. பிறகு கதிரவன் அங்கே சிவப்பு நிறத்தை கொண்டு வருகின்றான். தங்கம் உருக்கி தழலெல்லாம் தேனாக்கி எங்கும் பரப்பியதோர் இங்கிதமோ என்பது போல, தங்கத்தை உருக்கி ஓடவிட்டது போல கிழக்கு வானத்தை சிவப்பும் மஞ்சளுமாக தங்கம் உருக்கி ஓடவிடுவது போல கதிரவன் காட்டுகின்றான். உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ, உன்னுடைய முகமும் உறக்கம் நீங்கி எழுந்து உன்னுடைய கண்கள் விழிக்க விழிக்க எங்களுக்கு மகிழ்ச்சி எழுகிறது. நயன கடிமலர் மலர மலர எங்களுக்கும் அந்த மகிழ்ச்சி வருகின்றது. அந்த கண்கள் ஆகிய தாமரைகளை தேடி வந்திருக்கிற வண்டுகள் கண்களை திறந்தவுடனே உனக்கு வீணை இசைப்பது போல, யாழ் இசைப்பது போல திரள் நிறை அறுபதம் முரல்வன, அந்த நரம்பு கருவிகளை மீட்டுவது போல வண்டுகள் தும்பிகள் அங்கே மீட்டுகின்றன. திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையாகிய ஆவுடையார் கோவிலில் எழுந்தருளியிருக்கிற சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே. இங்கே 3 4 இருக்கிறது. அருள் நிதி தரவரும் ஆனந்தம் மலை. அருளை தர வருகிறார். அருள்நிதியே நிலையான நிதி என்று நமக்கு தெரியும். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பொறியார் கண்ணும் உள என்று திருக்குறளிலே திருவள்ளுவர் சொல்கிறார் அல்லவா. அழிந்து போகிற செல்வம் சகடக்கால் போல வருகிற அந்த செல்வத்தை நிலைநிறுத்தி கொள்ளுகிற செல்வம் அருட்செல்வம். தேவையான பொழுது பொருட்செல்வத்தை சேர்த்து வைப்பதும் பிறருக்கு வள்ளலாக வழங்குவதும் நமக்கு அடுத்து நம் வழிமுறைக்கு செல்லுவதுமாக இதனை ஒழுங்குபடுத்துவது அருள். அதனுக்கு செயற்படுவது தொழிற்படுவது பொருள். அருள்நிதி தர வரும் அவ்வாறான அருட்செல்வத்தை, குறையாத அருட்செல்வத்தை வாரி வழங்க வழங்க, இப்படியெல்லாம் எடுத்து கொடுக்கும்போது குறையாமல் இருக்குமா என்று கேட்க முடியாது. நிறைய படித்திருக்கிறோம். படித்திருப்பதை பிறருக்கு எடுத்து சொல்லுகிறோம். எடுத்து சொல்லுவதனால் குறைகிறதா? இல்லவே இல்லை. எடுத்து சொல்ல சொல்ல அது கூர்தீட்டப்படுகிறது. எனவே அறிவு கடல் அவ்வாறு வருவது போல அருள் நிதியும் தர தர 2 மடங்காக சேர்ந்து கொண்டே போகும். ஆனந்த மலை, அவன் பேரானந்தத்தை தருகிறவன். சச்சிதானந்தம், சத்து சித்து ஆனந்தம் என்கின்ற பேரானந்தம் தருகிறவன். அது சிறு சிறு சிற்றின்பமாக இல்லாமல் மனம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து விரிந்து விரிந்து தான், துணை, குழந்தைகள், குடும்பம், உறவினர், இனத்தார், நண்பர்கள், ஊரார், நாட்டார், உலகத்தார் என்று விரிகிறது. எனவே அந்த ஆனந்தம் ஒரு மலையாக நிற்கிறது. இரண்டு விதத்திலே அந்த மலை என்பது பெருமையாக நிற்கும். ஒன்று, நிமிர்ந்து நிற்கிறது. நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது என்கிறார் அல்லவா வள்ளுவர். அவ்வாறு பெருமிதமாக அயராமல் குறைவுபடாமல் நிலைத்து நிற்பது மலை. அதனாலேதான் குறிஞ்சி என்று 5 நிலங்களிலே முதலிலே மலை சொல்லப்பட்டது. அந்த மலையிலேதான் நம்முடைய எளிமையாக எல்லா பொருள்களும் கிடைப்பதாலே பாரியின் பரம்பிலே விதைக்காமலே நெல் கிடைக்கும், அருவி நீர் இருக்கும், தேனடையிலிருந்து தேன் கிடைக்கும் என்று பல்வேறு வாழை மரங்கள் தானாக வளரும். இயற்கையாகவே முதலில் காடுகளில் எல்லா மரங்களும் தானே வளர்ந்து அளவுக்கு மீறி பலன் கொடுத்ததனாலே அது இம்மலையை உடையவன் தான் அரசனாக இருந்தான். தென்னவன் சிறுமலை தோன்ற காண்பீர் என்று இளங்கோ சொல்லுவார். சிறுமலை பாண்டியனுடைய வளத்துக்கு ஒரு காரணமாக இருந்தது. தென்னவன் சிறுமலை மதுரை போகிற வழியிலே கண்ணகியையும் கோவலனையும் பார்த்து சொல்லுகிறார்கள். வழி சொல்கிற பொழுது தென்னவன் சிறுமலை தோன்ற காண்பீர், அதை ஒட்டி செல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். முதிரமலை குமணன் என்று சொல்லுகிறார்கள். அப்பிறகு ஏழுமலை வேங்கடமலை, அங்கே நெடியோனே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் படியாய் கிடந்துன்றன் பவளவாய் காண்பேனே என்று குலசேகர ஆழ்வார் சொல்லுவதை கேட்டேமே. அதுபோல அது கண்ணபிரானுக்கு நெடியோனுடைய மலை இருக்கிறது. அந்த மலை அண்ணாமலை, அதுவும் நிமிர்ந்திருக்கிற சோதி பிழம்பாகிய மலையாக இருக்கிறது. பனிமலையாகிய இமயத்திலே சிவபெருமான் இருக்கிறார். எனவே மலைவளம் ஆனந்த மலையே அலைகடலே, இது பறந்து இருக்கின்ற அவனுடைய அருள் இன்பக் கடல் அவன். எனவே அந்த அவனை கடலாக உருவகித்து சொல்லுவது வழக்கம். அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமான் அவர்கள் பள்ளியிலிருந்து துயிலெழ வேண்டும் என்று கேட்டு துயிலெழுந்தார். அருள் தருவார், நிதி தருவார், ஆனந்தம் தருவார், மலையென நிலைகுலையாது நிற்கும் பெருமையை தருவார். அலை கடலாக இருக்கிற ஆதரவையும் அன்பையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தருவார். எனவே அவரை பள்ளி எழுந்தருளுவித்து நாம் அவரை வணங்கி இந்த இன்பங்கள் அனைத்தையும் நலன்கள் அனைத்தையும் வளங்கள் அனைத்தையும் நலங்கள் அனைத்தையும் பெற்று மகிழ்வோமாக. வணக்கம்.